அழகப்பா அரசு கலைக்கல்லூரியின் 74வது பட்டமளிப்பு விழா கல்லூரியின் உமையாள் அரங்கில் நடைபெற்றது. சான்றோர் அணிவகுப்புடன் துவங்கிய இவ்விழாவில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் பெத்தாலட்சுமி வரவேற்புரையாற்றி கல்லூரியின் ஆண்டறிக்கையை வாசித்தார். 2023-2024 கல்வியாண்டில் மொத்தம் 3995 மாணவர்கள் படித்து வருவதாகவும், தேசிய தரவரிசை பட்டியலில் இந்திய அளவில் 63ஆம் இடம் பெற்றுள்ள அழகப்பா அரசு கலைக்கல்லூரியில் இக்கல்வியாண்டில் 936 இளநிலை மாணவர்களும் 222 முதுநிலை மாணவர்களும் ஒரு ஆய்வியல் நிறைஞர் மாணவர் என மொத்தம் 1159 மாணவ மாணவிகள் பட்டம் பெற்றுள்ளனர் என்று தெரிவித்தார். மேலும் மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி பட்டமளிப்பு விழா உரையாற்றிய கருமாத்தூர் அருளானந்தர் கல்லூரியின் செயலாளர் முனைவர் அந்தோணிசாமி, இன்று பட்டம் பெற்ற உங்களை இச்சமுதாயம் உற்று நோக்குகிறது என்றும், எதையும் சந்திப்பதற்கு தகுதியுள்ளவர்களாக மாறியிருக்கும் நீங்கள் பிறரின் வாழ்வில் ஒளியேற்றக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்றும், அதுதான் நீங்கள் இச்சமுதாயத்திற்கு ஆற்ற வேண்டிய கடமை என்று கூறி பட்டமளிப்பு விழா உரை நிகழ்த்தினார். இவ்விழாவில் பேராசிரியர்களும் பெற்றோர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.